Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, கடன் பிரச்சனை தீர ஆடி சனிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கடன் எனும் நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகவே வந்திருக்கக்கூடிய நாள் தான் ஆடி மாத சனிக்கிழமை. எல்லோருக்குமே ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு வழிபாட்டை பற்றிய சிறப்புகள் கூட தெரிந்திருக்கும். ஆனால் ஆடி மாத சனிக்கிழமைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆடி மாத சனிக்கிழமைக்கு பின் சொல்லக்கூடிய முறைப்படி உங்கள் ஊர் தெய்வமான அம்மனை வழிபாடு செய்தால் உங்கள் கடன் சுமை குறையும். நாளைய தினம் உங்கள் ஊர் மாரியம்மனுக்கு எந்தெந்த பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோர் ஊரிலுமே கிராம தேவி, அந்த ஊருக்கான அம்மன் கோவில் நிச்சயம் இருக்கும். ஆடி சனிக்கிழமை நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட வேண்டும். அம்பாளுக்கு சிவப்பு நிற புடவை, சிவப்பு நிற வளையல், சிவப்பு குங்குமம், சிவப்பு நிறத்தில் இருக்கும் செம்பருத்தி பூ, அரளிப்பூ எதை வேண்டுமென்றாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். இரண்டு செவ்வாழை, வெற்றிலை பாக்கு, தேங்காய் இப்படி பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிச் செல்லவும். இதனுடன் மூன்று எலுமிச்ச பழமும் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆடி சனிக்கிழமையன்று அம்மனுக்கு சிவப்பு நிறத்தில் அலங்காரம் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி உங்கள் கையால் சின்ன வேப்பிலை மாலையை கட்டி கொண்டு போங்க. ஆடி சனிக்கிழமைதான் கட்டாயம் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். வாங்கிய இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சனிக்கிழமை அம்பாளுக்கு கொடுத்து விடுங்கள். கோவிலில் தீபம் ஏற்றி அந்த கோவிலில் அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி வெள்ளை திரிக்கு பதிலாக சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால் முடிந்தால் பாகு வெல்லம் வாங்கி சுவையான சர்க்கரை பொங்கல் செய்து கோவிலில் அம்பாளுக்கு நெய்வேத்தியம் செய்து அந்த சர்க்கரை பொங்கலை அந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும். மிக குறைந்த அளவு பிரசாதத்தை விநியோகம் செய்தாலும் உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். பெரிய அளவில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. நம்பிக்கையோடு இப்போது சொன்ன விஷயங்களை பின்பற்றி உங்கள் கடன் சுமை குறைய வேண்டும் என அம்பாளை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். வீடு திரும்பும்போது நீங்கள் எடுத்து சென்ற மூன்று எலுமிச்சம்பழத்தை உள்ளங்கைகளில் வைத்து என்னுடைய கடன் என்னை விட்டு விலக வேண்டும் என பிரார்த்தனை செய்து அம்பாள் சூலத்தில் குத்திவிட்டு வரவும். அவ்வளவுதான். நாளை ஆடி மாதத்தின் சனிக்கிழமை. வாய்ப்பு உள்ளவர்கள் நாளைய தினம் இதை செய்யலாம். நாளை இந்த வாய்ப்பை தவறவிட்டால் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆடி சனிக்கிழமையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கடன் பிரச்சனை நீங்கும் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் கிடையாது. எளிமையான இந்த வழிபாடு எல்லோருக்குமே கை கொடுக்கும் வகையில் அமையும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.